எனக்கு பிடித்த அனைத்து ஆண் பெண் சகோதர சொந்தங்கள் அனைவருக்கும் எனது அன்பு நிறைந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். சுயேட்ச லட்சியம் கொண்ட ஜெகஜோதி இயக்கத்தின் பொதுநல பொறுப்பாளராகிய சேலம் சியான்பாளையம் கவிஞர் டி. ராமச்சந்திரன் பேசுகிறேன். வாருங்கள், என்னவென்று பார்ப்போம். சுயேட்ச லட்சியம் கொண்ட ஜெகஜோதி இயக்கத்தில் படிப்பறிவு பெற்றவர்கள் உறுப்பினராகிவிட்டாலே தகுதிக்கேற்ப சுழற்சி முறையில் அனைவருக்கும் இயக்கத்தில் ஏதாவது ஒரு பொறுப்பு அல்லது அரசு வேலை இல்லையென்றாலும் அரசாளும் வாய்ப்பு உறுதியாக கிடைக்கும். படிக்காதவர்கள் வாய்மொழி பரீட்சையில் பாஸாகிவிட்டால் கூட மேலே உள்ள தகுதிக்கு தேர்வாகி விடுவார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். சுயேட்ச லட்சியம் தொடரும். மீண்டும் மீண்டும் சந்திப்போம். தூண்ட தூண்ட சிந்திப்போம். நன்றி, வணக்கம்.